ஓம் குருகாந்தி சாய் தத்சத். பதினெண் சித்தர்களுடைய நம்முடைய பாரம்பரிய உணவு முறையை பற்றி சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய உணவு மருத்துவ பயணமாக சீரகம், புளி, இஞ்சி. சிறு குழந்தை இல்லா வீடும் சீரகம் இல்லாத உணவும் சிறக்காது என்பார்கள். இது பழமொழி, நம்ம நாட்டினுடைய சான்றோர்களுடைய வாக்கு. சீரகத்தை வாயில் அடக்க குமட்டல், வாய் கசப்பு, தலை சுற்றல், பசி இவைகளெல்லாம் பசி உண்டாகும். மற்ற மூன்றும் குணமடையும். ஒரு டீஸ்பூன் சீரகத்தை ஒரு டம்ளர் தண்ணீரில் போட்டு நன்றாக கொதிக்க வைத்து வடிகட்டி ஆற வைத்து இத்துடன் கொத்தமல்லி கீரையின் சாறு ஒரு டீஸ்பூன், சிறிதளவு உப்பு சேர்த்து தினம் காலை இரவு உணவுக்கு பின் சாப்பிட்டு வந்தோம் என்றால் வயிறு உப்பிசம், செரியாமை, வாந்தி, பேதி நீங்கி சீரண சக்தி அதிகரிக்கும். சாதாரணமாக நாம் குடிக்கின்ற நீரிலேயே சிறிதளவு சீரகத்தை போட்டு சிறிது நேரம் கொதிக்க வைத்து குடிக்கலாம். இது சாதாரண காய்ச்சல், சளி, இருமல், பித்த உபரி முதலிய அனைத்திற்கும் சிறந்தது. இந்நீரிலே சிறிதளவு சுக்கு போட்டு காய்ச்சி குடிக்க தொண்டை புண் நீங்கும். அன்பர்களே, கருவுற்ற பெண்கள் மேற்சொன்ன சீரக கஷாயத்தை தேன் கலந்து பாலுடன் சேர்த்து தினம் ஒருவேளை அருந்தி வர கரு நன்கு வளரும், பிரசவம் சுலபமாகும், தாய்ப்பால் பெருகும். மிக அற்புதமான குறிப்பு. இந்த குறிப்பை திரும்ப திரும்ப கேட்டு நீங்கள் பயன்பெற வேண்டுமாய் உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். கருவுற்ற பெண்கள் மேற்சொன்ன சீரக கஷாயத்தை, அதாவது ஒரு ஸ்பூன் சீரகத்தை ஒரு டம்ளர் தண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்து வடிகட்டி ஆற வைத்து இத்துடன் கொத்தமல்லி கீரையின் சாறு ஒரு டீஸ்பூன், சிறிது அளவு உப்பு சேர்த்து தினம் காலை இரவு என்று குடித்து வர அங்கு கருவுற்ற பெண்ணானவள் அந்த கருவானது நன்கு வளர் வளர்ச்சியும் சுலபமாக பிரசவத்திற்கான ஏற்பாடும் அங்கே உருவாக்கப்படுகிறது, தாய்ப்பாலும் பெருக்கமடைகிறது என்கிறார். மிக அற்புதமான மருத்துவ குறிப்பு, நோட் பண்ணி வச்சுங்க அன்பர்களே. புளி, இதை ரசத்தில் சேர்ப்பதால் பூண்டு, மிளகாய், உப்பு இவற்றுடைய வேகத்தை கட்டுப்படுத்துகிறது. உணவில் அளவோடு சேர்க்க சீரண சக்தி அதிகமாகும். மதுவினால் ஏற்பட்ட பித்த வெறிக்கி புளியை கரைத்து உள்ளுக்கு கொடுக்க குணமாகும் என்கிறார்கள். குடிகாரர்கள் படுத்து ரோட்டிலே பிறண்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு டம்ளர் கரைச்சி ஊற்றி விட்டோம்னா அவ்வளோதான், ஏஞ்சி ஓடிட்டே இருப்பான். ஸோ அதுமாரி இந்த மருத்துவ குணம் உள்ளது. இது பார்த்திங்கன்னா இளம்பச்சை நிறமுள்ள புளியங்கொழுந்து இலைகளை பறித்து பாசிப்பருப்புடன் சேர்த்து கடைந்து சாப்பிட உடலுக்கு பலம் உண்டாகும் என்கிறார். இதையே பச்சையாக சாப்பிட்டோன்னா கண்ணை பற்றிய நோய்களெல்லாம் அகலும் என்கிறார். உடலுக்கு உள்ளேயும் வெளியேயும் உள்ள ரணங்களை எல்லாம் ஆற்றும் என்கிறார். புளிய மரத்தினுடைய பூ, கொழுந்து முதலியவற்றை சிறிதளவு புளியும் காரமும் சேர்த்து துவையல் செய்து இரவு அன்னத்துடன் சாப்பிட பித்த நோய்கள் நீங்கும் என்கின்றார். இஞ்சி, இதை விட ரொம்ப முக்கியமானது இஞ்சி. எல்லோரும் சொல்வார்கள், பகலில் காலை இஞ்சி, கடும்பகல் சுக்கு, கடுக்காய் உண்டு வந்தால் என்றும் இளமையோடு இருக்கலாம் என்று காலையில் இஞ்சியும் கடும்பகல் சுக்கும் மாலையில் கடுக்காயும் உண்டு வந்தால் என்றும் இளமையோடு இருக்கலாம் என்பார்கள். ஆனால் இதை எப்படி செய்ய வேண்டும் என்பதுதான் யாருக்கும் தெரியாது. அந்த ரகசியத்தை சூக்குமத்தை தான் இங்கே உங்களுக்கு நாங்கள் சொல்லி வைக்கின்றோம். இஞ்சியை தினமும் காலையில் சிறிதளவு ஏலக்காய் சேர்த்து நசுக்கி பாலுடன் சர்க்கரை சேர்த்து காபி போல் தயார் செய்து அறிந்து வரலாம். சுக்கை குழம்புடன் சேர்த்து அல்லது பொட்டுக்கடலை தேங்காய் சுக்கு சேர்த்து அரைத்து துவையல் செய்து பகலில் உணவுடன் சேர்த்து கொள்ளலாம். இஞ்சி ஒரு துண்டு வாயில் அடக்கிக் கொள்ள தாகம் அடங்கும். இஞ்சி சாறு அரை டே டேபிள் ஸ்பூன் எலுமிச்சை சாறு ப்ளஸ் புதினா சாறு ஒரு டேபிள் ஸ்பூன் இவற்றை ஒரு டேபிள் ஸ்பூன் தேன் கலந்து தினம் மூணு வேளை சாப்பிட அஜீரணம், வாந்தி, வயிறு உப்பிசம், மஞ்சள் காமாலை, அதிக எண்ணெய் உணவு சாப்பிடுவதால் ஏற்படும் தொல்லைகள் அனைத்தும் நீங்கிவிடும். ஆக இத்தனை அற்புதமாக இருக்கக்கூடிய இந்த நிலை கடுக்காய் என்பது நாம் இரவிலே உண்டு உறங்க போவதற்கு முன் எடுத்துக்கொண்டமேயானால் வாய்வு தொல்லைகள், ஜீரண பிரச்சனைகள், காலையில் எழுந்திருத்தவுடன் ஐந்து மணிக்கெல்லாம் நம்முடைய கழிவானது இயல்பாகவே போக ஆரம்பிச்சிடும். அதற்காக நம்ம சிரமம் எடுக்க வேண்டியதில்லை. ஆக இந்த மூன்று பொருள்களையும் முறையாக நாம் எடுத்துக்கொண்டோமேனால் உடல் ஆரோக்கியம், நோய் எதிர்ப்பு சக்தியை நாம் உருவாகிவிடும் என்பதை அறிந்து முறையாக இந்த பயிற்சியை செய்து இந்த உணவை செய்து வாழ்க வளமுடன் நலமுடன்.